சரி மாமி, நான் போயிட்டு வரேன்.
ம்,
மாமா பாய்.
ஆ பாய் பல்லவி.
ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
ம்.
அர்ஜுன், உன்னோட ரூமை காட்டுறேன் வா.
ம். ஆ சரிங்க அத்தை.
அர்ஜுன், இனிமே இதான் உன்னோட ரூம்.
ம்.
ம் ம், சீக்கிரமா போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்துரு.
ஆ சரிங்க அத்தை.
நான் போய் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
சீக்கிரம் வா.
ம். அத்தை சாப்பிடலாமா?
ஆ, உட்கார் அர்ஜுன், தோ வந்துடுறேன்.
ம்.
இந்தா, உனக்காக தோசை பண்ணிருக்கேன்.
அத்தை நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, நீ சாப்பிடு.
<laughs> சரி அத்தை. ம். அத்தை தோசை சூப்பர்.
ம், அப்படியா? நல்லா சாப்பிடு.
ம். சட்னி கூட செமையா இருக்கு அத்தை.
அப்படியா? எவ்வளவு வேணாலும் ஊத்திக்கோ. சரி அர்ஜுன், நீ ரொம்ப நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கல்ல, டயர்டா இருக்கும்.
ம்.
நீ உன் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆஹா இல்லைங்க அத்தை, நான் ஆல்ரெடி பஸ்ல நல்லா தூங்கிட்டு தான் வந்தேன். நான் கொஞ்ச நேரம் போய் அங்கே உட்காந்துக்கிறேன், சரியா?
சரி, நீ உட்காந்துரு, நான் டிஃபன் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை.
ம்.
ஆ
ஆ, அது சரி அர்ஜுன், இப்போ கேப் பிசினஸ்க்கு எந்த மாதிரி கார் வாங்கினா நல்லா லாபம் கிடைக்கும்?
நல்லா மைலேஜ் தர வண்டியா ஒரு 10 லட்சத்துல வாங்கினா நல்லா இருக்கும் அத்தை. மிச்சம் இருக்கிற 5 லட்சத்தை பேங்க்ல போட்டுடலான் இருக்கேன். எனக்கு நல்லா வண்டி ஓட்ட தெரியுங்கிறதுனால காரை நானே ஓட்டினா நல்லா லாபம் கிடைக்கும்.
இது நல்ல பிளான் தான் அர்ஜுன். ஆனா
என்ன அத்தை, என்னாச்சு?
அது வேற ஒண்ணும் இல்ல அர்ஜுன், நீ இப்ப சொந்தமா கார் வாங்கினாலும் காலையில இருந்து நைட் வரைக்கும் கார் ஓட்டிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாம கண்டினியூஸா ஓட்டினாதான் உனக்கு பணம் கிடைக்கும் இல்லையா?
ஆமா அத்தை.
இப்ப ஏற்கனவே சிட்டில நிறைய கேப் இருக்கு. இதுல போய் நீ புதுசா கார் எடுத்து அது நல்லா போகுமா போகாதான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். என்கிட்ட இந்த கேப் பிசினஸ் விட சூப்பர் பிளான் ஒன்னு இருக்கு. அதை செஞ்சினா உனக்கு கண்டிப்பா நிறைய லாபம் கிடைக்கும்.
அப்படியா? அது என்ன பிளான் அத்தை?
எனக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தர் இருக்காரு. அவரு சிட்டில ட்ரேடிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இன்னைக்கு நாம பணம் கொடுத்தோம்னா அந்த பணத்தை ஒரு வருஷத்திலேயே டபுளா திருப்பி கொடுப்பாரு.
உண்மையாவா? அது எப்படி முடியும்?
அதத்தானே இவ்ளோ நேரம் சொன்ன அர்ஜுன். ட்ரேடிங்ல மட்டும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம்னா பணத்தை எக்கச்சக்கமா சம்பாதிக்க முடியும். அப்படின்னா நீ எந்த வேலைக்கும் போகாம உன் கையில இருக்கிற பணம் டபுள் ஆயிடும். அதுக்கப்புறம் எதுக்கு நீனு கார் ஓட்டி கஷ்டப்படணும் சொல்லு? நான் கூட அவர்கிட்ட நிறைய பணம் கொடுத்திருக்கேன். அவர் 1 இயர்ல என்னோட பணத்தை ட்ரேடிங் பண்ணி பணத்தை எனக்கு டபுளா திருப்பி கொடுத்திருக்காரு.
அப்படியா? ஆனா எனக்கு என்னமோ இது கரெக்டா வரும்னு தோணல அத்தை. ஒருவேளை அவங்க பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னா நம்ம தானே கஷ்டப்படுவோம் அத்தை.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அர்ஜுன். அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவர் தான். நான் மட்டும் இல்ல, இந்த ஏரியாவுல நிறைய பேர் அவர்கிட்ட பணத்தை கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் யார் பணத்தையும் அவர் ஏமாத்துனது கிடையாது.
இல்ல அத்தை, அது
இங்க பாரு அர்ஜுன், நீ எதுக்கு தேவையில்லாம ராப்பகலா கஷ்டப்பட்டு கார் ஓட்டணும்? உன்கிட்ட இருக்கிற 15 லட்சத்தை மட்டும் அவர்கிட்ட கொடுத்தீனா ஒரு வருஷத்துல அவரு 30 லட்சமா உனக்கு திருப்பி கொடுப்பாரு. ஒருவேளை நீ சொன்ன மாதிரி கார் வாங்கி ஒரு வருஷம் ஓட்டினாலும் உனக்கு 30 லட்சம் கிடைக்குமா சொல்லு? நல்லா யோசிச்சு பாரு. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு கூட உன்னோட முடிவை சொல்லு. அத்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ எந்த வேலை பார்த்தாலும் இதே மாதிரி எங்க வீட்லயே எங்க கூட தான் நீ தங்கணும், சரியா? வெளியே தங்கறத பத்தி யோசிக்கவே கூடாது, சரியா? இங்க நம்ம 3 பேரும் சந்தோஷமா இருப்போம். எனக்கு தெரிஞ்சு ட்ரேடிங்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணாதான் கை நிறைய பணம் கிடைக்கும். கொஞ்சம் நல்லா யோசிச்சு நல்ல முடிவா எடு. சரி அர்ஜுன், நான் போய் சமைக்கிற வேலையை பாக்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு நீ வந்திருக்கல்ல, என் கையால உனக்கு திருப்தியா சாப்பாடு போடணும். ஆமா, உனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
இல்ல பரவாயில்ல அத்தை. நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
<laughs>
எனக்காக நீங்க எதுக்கு கஷ்டப்படணும்?
அதுக்காக இல்ல அர்ஜுன், ரொம்ப நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்திருக்க, அதனால உனக்கு பிடிச்சதா நல்லா திருப்தியா சமைச்சு கொடுக்கறேன்.
இல்ல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையே செய்யுங்க அத்தை.
அப்படியா? அப்படின்னா நான் இன்னைக்கு உனக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு தரலான்னு இருக்கேன். எதுக்குன்னா நான் செய்யற சமையலே சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால இன்னைக்கு சிக்கன் பிரியாணியே பண்றேன், சரியா?
ஆ ஓகே அத்தை.
சரி, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. சிக்கன் பிரியாணி செஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து உன்னை கூப்பிடுறேன்.
ம்.
நீ வந்து நிம்மதியா சாப்பிடு, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
ம். அப்புறம் அர்ஜுன், நான் உன்கிட்ட சொன்ன விஷயத்தையும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு.
ம். சரிங்க அத்தை.
ம்.
இப்போ என்ன செய்யறது? அத்தை சொன்ன மாதிரி என்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் ட்ரேடிங் பண்ணவே கொடுத்துடலாமா? இல்லைனா நாம நினச்ச மாதிரியே ஒரு நல்ல காராக வாங்கி கார் ஓட்டியே பொழைச்சிக்கலாமா? கார் வாங்கினா அது நல்லா ஓடினா தான் லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட் நடந்தால் கூட நமக்கு தான் பெரிய பிரச்சனையாயிடும். அத்தை சொன்ன மாதிரி ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நம்ம பணத்தை கொடுத்து ஒரே வருஷத்தில் டபுளாக கிடைச்சதுன்னா அது நல்லா தான் இருக்கும். ஒருவேளை அவங்க டபுளாக கொடுக்காம பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்கன்னா ஐயோ, அதுக்கப்புறம் மொத்த பணமும் நம்ம கையை விட்டு போயிடுமே. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் போயிடும். இப்போ என்ன பண்ணுறது? சரி, யோசிச்சு முடிவெடுப்போம்.
அர்ஜுன், அர்ஜுன்,
அத்தை சொல்லுங்க அத்தை.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீ வந்தினா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
என்னது அதுக்குள்ளையா?
ம்.
என்னத்த இவ்வளோ ஃபாஸ்டா செஞ்சிட்டீங்க?
அர்ஜுன், இப்ப டைம் என்னாச்சுன்னு தெரியுமா? 1 மணி ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
ம்.
சாரி அத்தை.